ஓம் முருகா போற்றி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என் அன்பு குழந்தையே, இன்றோடு உன் கஷ்டங்கள் எல்லாமும் முடியப் போகின்றது. நீ விடியலில் கண் விழித்ததும் முதலாவதாக இவரைத்தான் பார்க்க வேண்டும். இதை மட்டும் உன் அப்பன் முருகன் நான் சொல்வது போல நாளை விடுகின்ற பொழுது நீ சரியாக செய்துவிட்டாயானால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு அதிசயங்களையும் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்வாய். உனக்காக நான் வருகின்ற இந்த காலம் முழுக்க முழுக்க உன்னை சுற்றி இருந்து உனக்கு என்ன நடத்துகிறது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த முருகன் என்னுடைய அன்பு உனக்கு எல்லாவற்றையும் உறுதியாக உருவாக்கி கொடுக்கும் அல்லவா? நீ நினைத்ததையெல்லாம் என்னவென்று உனக்கு சொல்லித்தரும் இந்த அப்பன் முருகன் இப்பொழுது உனக்கு ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அதை என்னவென்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் வருகிறேன் என்பதும் உனக்காக எப்பொழுதும் உன்னை தொடர்கிறேன் என்பதையும் நீ கட்டாயமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தெய்வத்தினுடைய அன்பினால் நம் வாழ்க்கையில் ஒரு விஷயம் நடக்கிறது என்றால் அதை எந்த சூழ்நிலையிலும் நீ கைவிட்டு விடக்கூடாது என்பதை முதலில் புரிந்து கொள். எந்த சூழ்நிலையிலும் இதை நீ தவிர்க்க கூடாது என்பதனை முதலில் புரிந்து கொள். என்ன நடந்தது என்பதும் ஏது நடந்தது என்பதும் இந்த வாழ்க்கையில் இனி உன்னை எப்பொழுதும் நிலையாக நிலைத்திருக்கும் செய்யும் அந்த விஷயங்கள் என்பதை நீ புரிந்து கொள். வேண் யார் வேண்டுமானாலும் யாராக இருந்தாலும் இல்லை என்றாலும் உனக்காக நான் இருப்பேன் என்பதனை நீ முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருப்பேன் என்பதனை முதலில் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். சுற்றி இருக்கும் சில விஷயங்கள் உனக்கு என்ன தர காத்திருக்கிறது என்பதை நான் அறிவேன். உன்னை சுற்றி வருகின்ற சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடத்துகிறது என்பதையும் நான் அறிவேன். உன்னை தேடி வந்து உனக்கு கொடுக்கும் இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி எப்பொழுதுமே உன்னை மன வலிமையோடு நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடக்கும் என்று என் குழந்தை நீ வருந்தினாலும் சரி, இனி உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லதாக நடக்கும் என்பதை நீ ஏற்றுக்கொண்டாலே அது போதுமல்லவா? இனி என்னானாலும் உன்னை தொடரும் இந்த என்னுடைய அன்பு உனக்கு எல்லாவற்றையும் சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் இந்த நேரம், இந்த சாயப்பா நான் உன்னை தொடரும் இந்த நேரம், இனி என்னால் உனக்கு அதிர்ஷ்டத்தின் உச்சம் என்னவென்று நான் காண்பித்துக் கொடுப்பேன் என்பதனை மறக்காதே. இந்த தெய்வம் உனக்கு எல்லாவற்றிலும் முன் நின்று உன்னை வழிநடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதையெல்லாம் கவனித்து எப்பொழுதும் போல என் குழந்தை உன்னுடைய சந்தோஷத்தை நீ மனதில் கொண்டு நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதை மறக்காதே. இந்த முருகன் எப்பொழுதும் உன்னை தேடி வந்து உனக்கான நேரங்களை நான் என்னவென்று உணர்த்தும் இந்த காலம் எல்லா நிலையிலும் உனக்கு சரியான புரிதல் ஒன்று கிடைக்கத்தான் போகிறது என்பதை மறக்காதே. சரியான வெற்றி நிச்சயமாக உன்னை தொடர்வதை நீ தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் உனக்காக உன் அப்பன் முருகன் ஒரு விஷயத்தை கொண்டு வந்து சேர்க்கும் இந்த நேரம், அதனை நீ தெளிவாக பெற்றுக்கொண்டாயானால் இதிலிருந்து நீ நிச்சயமாக மீண்டு வருவாய் என்பதனை எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உன்னை சுற்றி வருகின்ற இந்த பிரச்சனைகளை எல்லாம் நீ நிச்சயமாக கடந்து வருவாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
என்ன நடக்க வேண்டும், எது ஏது நடக்க வேண்டும் என்பதையெல்லாம் உன் வசமாக இருக்கும் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் உனக்கு உறக்கச் சொல்லும் என்பதனை மறந்து விடாதே. இந்த தெய்வம் உனக்கு நிலையான ஒன்றை கொடுக்க தயாராகிவிட்டது. இந்த தெய்வம் உன் வாழ்க்கையில் உனக்கான ஒன்றை தருவதற்கு தயாராகிவிட்டது. அப்படியானால் இனி நடக்கும் நல்ல விஷயங்களை எல்லாம் நீ சரியாக உணர்ந்திட வேண்டும். உன்னை நான் சுற்றி வந்து தரக்கூடிய ஒவ்வொன்றிலும் நிறைவாக பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. இந்த தெய்வத்தினால் எதையுமே சாதித்துவிட முடியும் என்பதனை புரிந்து உனக்கு எல்லாவற்றையும் சரியாக உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஆரம்ப கால கட்டம் என்பது இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய பயத்தையும் மிகப்பெரிய சோதனையும் கொடுத்த பொழுது இதையெல்லாம் எண்ணி நீ வருந்தி கொண்டிருந்தாய் அல்லவா? இப்பொழுது இதையெல்லாம் தாண்டிய ஒரு சந்தோஷம் உன்னை தொடரப்போகின்ற இந்த நேரம் இனி எதற்காகவும் என் குழந்தை நீ கலங்கக்கூடாது. எதையும் யோசித்து என் குழந்தை நீ தயங்கக்கூடாது. உன்னோடு நான் இருப்பது உனக்கு எப்பொழுதும் மிகப்பெரிய மகிழ்ச்சியை உறுதியாக கொண்டு வந்து சேர்த்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்லது நடக்கும் பொழுது உனக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தொடரும். இந்த நேரம் நீ ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உன்னுடைய வெற்றியை உறுதிப்படுத்திக் கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. உறுதியான பல தருணங்களை நான் உனக்கு நடத்திவிட த வருகின்றேன். உறுதியான பல நேரங்களை இந்த முருகன் உனக்கு கொடுக்க நினைக்கின்றேன். எந்த இடத்திலும் எதையும் தொலைத்துவிட்டு என் குழந்தை இனிமேல் நீ வருந்தக்கூடாது. இந்த முருகன் நாளைய விடியும் பொழுதில் இவர் முகத்தில் நீ கண் விழித்தால் போதும், உன்னுடைய வெற்றி எங்கே உனக்கு உறுதியாக கிடைக்கும் என்று சொல்லிவிட வந்திருக்கின்றேன். உனக்கான நம்பிக்கையை நீ நிச்சயமாக பெற்றிடுவாய் என்று உனக்கு சொல்லிவிட நான் வந்திருக்கின்றேன். அப்படி இருக்கும்பொழுது இதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொண்டு உனக்கான நேரங்களை நீ உறுதிப்படுத்தி கொண்டால் அது போதும். நான் சொல்ல சொல்ல உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் பல நல்ல மாற்றங்களை நடக்க தொடங்கியிருக்கிறது என்பதை நீ முதலில் புரிந்து கொள். மேலும் பல அதிர்ஷ்டங்கள் உனக்கு கிடைக்க தொடங்கியிருக்கிறது என்பதை புரிந்து கொள். முருகன் என்னுடைய அன்பினால் நீ அடைந்தது ஏராளம். இந்த அப்பன் கந்தன் அன்பினால் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தது ஏராளம் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரம் உனக்கு நான் கொடுப்பதையெல்லாம் உனக்கு தெளிவுபடுத்துகிறேனோ அந்த நேரம் நீயும் இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக பெற்றுக்கொண்டு வாழ்வாய் என்பதை எந்த மாற்று கருத்தும் கிடையாது. முதலில் உன்னை நம்பு. உனக்கான இந்த வாழ்க்கையை நீ நம்பு. இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனையும் கொடுக்கும் என்பதையும் நம்பு. நீ உன் வாழ்க்கையில் எதையும் பெற நினைத்தாலும் அதிலிருந்து உனக்கான தேவைகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உனக்கு சரியாக கிடைக்கும் என்பதை நீ நம்பு. உனக்கென்று நான் சொல்லிக் கொடுக்கும் ஒவ்வொரு அற்புதங்களும் அதிசயங்களும் உன்னை நல்லபடியாக மீட்டெடுக்கும் என்பதனை நீ நம்பு. அது போதும். இனி எதையும் என் குழந்தை நீ கடந்து வருவாய். எதையும் என் குழந்தை நீ தாண்டி வந்து விடுவாய். உன்னை சுற்றி இருந்த எல்லாவற்றிலும் நான் உனக்கான நேரங்களை உறுதிப்படுத்தும் இந்த காலம் உனக்கு அத்தனை விஷயங்களையும் சந்தோஷத்தை உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே.
நல்ல நேரத்தை நான் உருவாக்கி தரும் இந்த காலம் உனக்கு பல அதிர்ஷ்டமும் உன்னை தொடரும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பல ஆச்சரியங்கள் உன்னை தேடி வந்து உனக்கான நம்பிக்கையை கொடுக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் இருக்கும் இந்த இடம் உனக்கு அத்தனை ஆச்சரியங்களையும் நடத்தி கொடுக்கும் இடம். எல்லா நிலையிலும் உன் வெற்றியை நான் உனக்கு சொல்லும் இடம் என்பதை நீ மறந்து விடாதே. இனிமேலும் என் குழந்தை எதையும் யோசித்து நீ வருந்தி கொண்டிருக்காதே. உன்னை சூழ்ந்து வரக்கூடிய நேரங்கள் அத்தனையும் உனக்கு நல்லதை நடத்தும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சுற்றி இருந்து உன்னை ஆட்படுத்தும் இந்த நிமிடங்கள் ஒவ்வொன்றிலும் நீ சந்தோஷமாக வாழத்தான் வேண்டும் என்பதனை நீ கை நீட்டி ஒரு விஷயத்தை எனக்கு கொடு என்று கேட்டால் உன் அப்பா அதை உனக்கு கொடுக்காமல் வந்து விடுவேனா? இது வேண்டுமென்று நீ உறுதியாக நின்றுவிட்டால் நான் இல்லை என்று மறுப்பேனா? என் குழந்தைக்கு கொடுக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் சரியான நேரத்தில் நான் கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றேன் என்பதனை நீ மறக்காதே. உனக்கான ஒவ்வொரு நொடிகளையும் நான் உன் வசமாக்கி தருகிறேன் என்பதனை நீ மறக்காதே. நடக்கும் விஷயங்களில் உனக்கான நல்லது நிச்சயமாக உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான நேரங்களும் நிமிடங்களும் உன்னை வாழ வைப்பதை எப்பொழுதும் என் குழந்தை நீ சரிவர புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. தெய்வம் எடுத்துச் சொல்லும் விஷயங்களில் உன்னுடைய வாழ்க்கை அழகாக மாறப்போவதையும் நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை மறக்காதே. யாருடைய பேச்சையும் கேட்டு என் குழந்தை எந்த ஒரு தவறும் அவர்களையும் இந்த வாழ்க்கையில் செய்ய உன்னுடைய நல்ல எண்ணங்களும் உன்னுடைய சுறுசுறுப்பான எண்ணங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆச்சரியங்களையும் சரியாக வழிநடத்தி கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி இருந்த இந்த வாழ்க்கை அத்தனையிலும் நம்பிக்கையை கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதனை எல்லாம் சொல்லி என் குழந்தை நீ பதறிக்கொண்டிருக்காமல் உன்னோடு நான் இருக்கும் இந்த நிலைகளில் என்னுடைய நம்பிக்கையினால் உன் வாழ்க்கையை நீ நிச்சயமாக மீட்டெடுக்க வேண்டும் என்பதை நீ மறக்காதே. நல்லதை நடத்தி எப்போதும் உன்னோடு உடன் வரும் இந்த அப்பா இனி உனக்கான அத்தனையும் உனக்கு சரியாகவே கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் இனி எதற்காகவும் நீ வருத்தம் கொள்ள வேண்டாம். உன்னை ஆட்டி படைத்த பல விஷயங்கள் இனி நிச்சயமாக உன்னை சந்தர்ப்பங்களை உனக்கான சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுத்து உன்னை வாழச் சொல்லும் என்பதை நீ மறக்கக்கூடாது. எப்பொழுதும் போல என் குழந்தை தனக்கான தேவைகளை நிறைவேற்றி கொண்டு நல்லபடியாக நீ வாழ்ந்திட என்னும் இந்த காலம் உனக்கும் உன்னுடைய தேவைகளை எல்லாம் நடத்தி உனக்கான வெற்றியை உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதை நீ மறக்கக்கூடாது. விடியும் பொழுதில் எப்பொழுதுமே பொதுவாக நாம் சூரிய பகவானை பார்க்கும்படியான நேரத்தில் நாம் கண் விழித்திருக்க வேண்டும். அதற்கு முன்னால் விழித்திருந்தால் பரவாயில்லை, பின்னால் விழிக்க வேண்டாம். அவர் கண் விழிக்கும் நேரம் நீயும் கண் விழித்து அவரை பார்த்தாயானால் சூரிய பகவானினுடைய அருளை முதலாவதாக என் குழந்தை நீ பெற்றுக்கொண்டாயானால் உன்னை சுற்றியெல்லாம் சரியாகவே நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றையும் சரியாக வழிநடத்தி தரும் என்பதனையும் நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கான நேரங்கள் உனக்கான தருணங்கள் என்று ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்லும் என்பதை நீ புரிந்து கொள். ஒவ்வொன்றிலும் உனக்கான வெற்றியை அது வழிநடத்தி செல்லும் என்பதை நீ புரிந்து கொள். எந்த இடத்திலெல்லாம் உனக்கு நன்மைகளை நடக்க காத்து கொண்டிருக்கிறதோ அதே எல்லாமும் நீ சரியாக உணர்ந்து தெளிவாக என்னவென்று புரிந்து கொண்டால் அது போதும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்கள் முழுக்க முழுக்க உனக்கான நம்பிக்கையை நல்லபடியாக உருவாக்கி தரும் என்பதை நீ புரிந்து கொள்வாய்.
உனக்கான நல்ல நேரத்தை எப்பொழுதும் உனக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். இனி என்ன நடந்தது என்பதும் ஏது நடந்தது என்பதும் உன்னுடைய சிந்தனைகளினால் உனக்கு எப்பொழுதும் நல்ல மனநிலையை உருவாக்கி தரும் என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி என்னானாலும் உனக்காக நான் வரக்கூடிய இந்த காலங்களை நிச்சயமாக உனக்கு உணர்த்தி சொல்லும் இந்த நேரம் நீ எதையுமே அவ்வளவு சுலபமாகவெல்லாம் தொலைத்து விடாதே. உன்னோடு நான் இருப்பது உனக்கு முதலில் என்னவென்று புரிந்துவிட வேண்டும். உன்னோடு நான் இருப்பது எப்பொழுதும் என்னவென்று உனக்கு தெரிய வேண்டும். அப்பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான பல தருணங்களை நீ எப்பொழுதும் சரியாக புரிந்து கொண்டு தெளிவில் கொண்டு வாழத் தொடங்குவாய் என்பதனை முதலில் நீ உணர வேண்டும். என்ன நடந்தாலும் இந்த அப்பா முருகனின் அன்பு உனக்கு எல்லா நிலைகளிலும் வெற்றியை கொடுக்க தயாராக இருக்கிறது என்பதை நீ முதலில் புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, விடியும் பொழுதே வெற்றி பொழுதாக நான் கொடுக்க நினைக்கின்றேன். சூரிய பகவானை பார்த்து விடுவது நீ நன்கு அறிந்த விஷயம்தான். பல பிள்ளைகளும் அதிகாலையில் எழுந்து தியானம் செய்கிறார்கள். இதையெல்லாம் அப்பா நானும் கண்டு கொண்டு தான் இருக்கின்றேன். அவர்களின் உடல் ஆரோக்கியத்தை கவனத்தில் கொண்டு ஒவ்வொன்றையும் செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அதுபோல என் குழந்தை, உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு நான் சொல்வது எல்லாம் ஒன்று தான். எப்பொழுதும் எல்லாம் மனக்குழப்பத்தில் இருக்கின்றதோ, எப்பொழுது எல்லாம் மனம் கலக்கமடைத்து கொண்டிருக்கிறதோ, அப்பொழுது எல்லாம் சற்று நீ சிந்தித்துப் பார். எதை பார்த்தால் அந்த பொழுது உன்னுடைய மனதிற்கு ஆறுதலை கொடுக்கவும், எந்த தெய்வத்தை கண்டால் உன் மனதிற்கு நிம்மதி பிறக்குமோ அந்த தெய்வத்தை நீ கண்டால் போதும். நிச்சயமாக உனக்கு உன்னை சுற்றி நடக்கும் பல நல்ல விஷயங்கள் நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். எல்லாம் நல்லபடியாக நடந்து முடியும். ஓம் முருகா போற்றி. நன்றி, வணக்கம்.